பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது 3 காங்கிரேஜ் கிடேரிங்க, ஒரு கிர் கிடேரி. மூன்றும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், முழு தகவலும் தெரிவிக்கிறேன். கன்றுகளோட வயதை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 1 வயசுலேருந்து 2 வயசு வரை இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. இதில் வந்து இந்த 4 கன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்று தாங்க வந்து பல் இப்போ தான் கான்றுக்குன்னு தெரிவிக்கிறாப்புல, காங்கிரேஜ் கன்று. பாக்கி 3 கன்றும் பார்த்தீங்கன்னா பல் படலைங்கிறது உறுதியளிக்கிறாங்க. இந்த 4 கன்றையும் பார்த்தீங்கன்னா நம்ம லாட்டாக தான் கொடுக்கலாம், மொத்தமாக நம்ம விற்பனை பண்ணலாங்கிறத உறுதியளிக்கிறாங்க. தனித்தனியாங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிர்கண்ணையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு காங்கிரேஜ் கண்ணையும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு உறுதியளிக்கிறாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம நாலுத்தையும் தான் ஒரு சேர நம்ம விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நண்பர் தரப்புலேருந்து தெரிவிக்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரியே கன்று வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இதுமாரி ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி வாங்குறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வண்டி வாடகை நம்ம ஒன்றுனா அதிகமாகிற பட்சத்தில் நாலுத்தையும் ஒரு நண்பர் எடுத்தாருன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாடகையும் கட்டுப்படியாகும். வண்டி வாடகைங்கிற வாடகை அப்படிங்கிற ஒரு பணம் வந்து அதிகமாக தெரியாது. அது அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம சொல்கிறோங்கிறத உறுதியளிக்கிறாங்க. நம்ம நண்பர் தரப்புலேருந்து தெரிவிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கிர்ரு, தார்பார்கரு, காங்கிரேஜு, ஓங்கோலு, ஷாகிவாலு, ஜெர்சி, ஹெச்எஃப் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருந்தோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து கொடுத்துருக்குறோம்னு தெரிவிக்கிறாப்புல. அதுமாரி தற்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த கன்றுகள் விற்பனைக்கு இருக்குன்னு தெரிவிக்கிறாங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுக்கிறது தாங்க. நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுகளோட வந்து இந்த பிள்ளைகள் தாங்கிற உறுதியளிக்கிறாங்க. எல்லாம் ஓகேங்க, விலையை சொல்லுங்கள் அப்படிங்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் தெரிவிக்கிறது என்னென்னா, நம்மளும் தெரிவிக்கிறது என்னென்னா, கால் பண்ணி கேளுங்க. பொறுமானமாக கேட்டால் தான் கொடுக்க முடியும். நம்மளுக்கு வந்து இந்த கன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைச்சலாக ஒரு 3000லேருந்து 4000 வண்டி வாடகை போட்டு தான் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம ஒரு சேர எல்லாத்தையும் ஒரே இடத்துல பங்குடாக நம்ம வந்து பக்குவப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏரியாவில் சுற்றி உள்ளவங்க வந்து விருப்பமாக வந்து இருந்தால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்கிறது நம்ம நண்பர் தரப்பு. கூடுமான அளவுக்கு நேர்லேயே போங்க, எந்த கன்று பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துங்க. இந்த 4 கன்று எங்கே விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க இருக்குது. கால் பண்ணி கேளுங்க. அவர் தெரிவிக்கிறது பார்த்தீங்கன்னா நாலுத்தையும் மொத்தமாக எடுத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கலாம் அனுசரிச்சுன்னு தெரிவிக்கிறாப்புல. ரொம்ப நாளாக நான் வந்து காங்கிரேஜ் கன்று கிர்கன்று வந்து வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தேங்க. எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல, எங்கள் ஊர் பக்கமாக இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து சிறந்ததாக இருக்குங்க. நீங்கள் வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்தாலும் சரிங்க, இல்லை வந்து எனக்கு ஒன்று போதுங்கன்னு எடுத்தாலும் சரி, கூடுமான அளவுக்கு நேரில் போங்க. போய் எப்படி என்ன ஏதுங்கிறத நம்ம அனுபவ ரீதியாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பொறுமானத்துக்கு கேளுங்க. அவங்களும் கூட குறைச்சி வாங்கியிருப்பாங்க, அவங்க பொறுமானத்துக்கு சொல்லுவாங்க. அனுசரித்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்குங்கிறது நமது கருத்துங்க.